கைக்கு எட்டும் தூரத்தில் பயன்களை வைத்துக்கொண்டு ஊரெல்லாம் அதற்கான மருந்தை தேடி அலைவது மனித குணம். அப்படி ஒரு அருமருந்து Mulberry. கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு நன்கு பரிச்சயமான பழம். கிராமத்தில் ஓடியாடி விளையாடும் சிறுவர்கள் விளையாட்டுத்தனமாக மரத்திலிருந்து சில பழங்களை பறித்து சுவைத்து பார்ப்பதுண்டு. ஆனால் பெரியவர்களோ அதன் பயன்கள், மருத்துவ குணம் ஆகியவற்றை அறியாமல் மல்பெரியை உதாசீனப்படுத்தி வருகிறோம். பார்ப்பதற்கு பிளாக்பெரியைப் போல இருக்கும், சுவையில் திராட்சையைப் போல தித்திக்கும். Mulberry பழங்கள் ஆசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற மிதவெப்ப மண்டல நாடுகளில் விளைகின்றன. இந்த பழங்கள் சிவப்பு, கருப்பு, கருநீலம் போன்ற நிறங்களில் காணப்படும். மல்பெரியின் இலைகளை பட்டுப்புழு வளர்ப்பிற்கு பயன்படுத்துகிறார்கள். இதன் இலைகளும் நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது. மல்பெரியின் பயன்களும் சத்துக்களும். மல்பெரியில் அதிக அளவில் ஊட்டச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, calcium, vitamin A, vitamin C, vitamin E மற்றும் vitamin K, thiamine, niacin, beta carotene ஆகியன உள்ளன. 100 கிராம் மல்பெரியில் 43 கலோரிகள், 44% வைட்டமின் சி, 14% இரும்புச்சத்து உள்ளது. இதில் ரெஸ்ட்ரோவெரோட்ரால் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக உள்ளது. இது இதய பாதுகாப்பிற்கு உதவக்கூடியது. இதன் காரணமாகவே Mulberry சீன மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. புற்றுக்கட்டிகளின் வளர்ச்சியை தடுத்து கேன்சரை குணப்படுத்தும் ஆற்றலும் மல்பெரிக்கு உண்டு. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும், இரத்த கட்டி, பக்கவாதம், இரத்த சோகை மற்றும் இதய நோய் போன்றவற்றை தடுக்கும் ஆற்றல் மல்பெரிக்கு உண்டு. சிறுநீரகத்தை பலமாக்கும், கல்லீரலை சுத்தப்படுத்தும். மல்பெரியில் இருக்கும் வைட்டமின் சி மற்றும் பிளேவோனாய்டுகள் காய்ச்சல், சளி, இருமலை குறைக்கக்கூடியவை. இது அறுவை சிகிச்சையால் ஏற்படும் காயங்களையும் வீக்கங்களையும் எளிதில் ஆற்றும் தன்மை கொண்டது. கெட்ட கொழுப்பை குறைத்து நரம்பு வளர்ச்சியை பலப்படுத்தும். உணவு செரிமானத்திற்கு உதவி செய்யும் இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். Mulberry பழரசத்தை தொடர்ந்து பருகி வந்தால் பார்வை திறன் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் கண் எரிச்சல் குணமாகும். Mulberry சருமத்திற்கும் நல்லது. மெலனின் உற்பத்தியை சீராக்கி சருமத்தை பொலிவாக வைத்துக் கொள்ள உதவும். மேலும் வயதான தோற்றத்தை தடுத்து உடலும் முகமும் இளமையாக காட்சி தர உதவும். Mulberry தலைமுடி ஆரோக்கியமாகவும் நன்கு வளரவும் உதவும். கீமோதெரப்பி சிகிச்சைக்கு பின்னர் ஏற்படும் தலைமுடி இழப்பை தடுத்து மீண்டும் வேரிலிருந்து முடி வளர செய்யும். இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தலைமுடிக்காக எடுத்துக்கொள்ளும் சிகிச்சைகளை குறைக்கலாம். இளநரையை தடுத்து முடியின் நிறம் மங்காமல் வைத்துக் கொள்ளவும் Mulberry உதவி செய்யும். நன்கு பழுத்த Mulberry பழங்களை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும். வெளிரிய நிறமுள்ள பழங்களை சாப்பிடக்கூடாது. காற்று புகாதபடி 3 நாட்கள் வரை பழங்களை பதப்படுத்தி வைத்து பயன்படுத்தலாம். Mulberry பழங்களை கொண்டு சுவையான இனிப்பு வகைகள், பாயாசம், பழக்கூட்டு, பழரசம், ஜாம், ஜெல்லி, பிஸ்கெட், கேக் வகைகள், ஐஸ்கிரீம் போன்ற சுவையான உணவு வகைகளை செய்து சாப்பிடலாம். பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்தால் கிடைக்கும் பலன்களை வீட்டில் இருந்தபடியே எளிதில் பெற்றுத்தரும் எளிய மல்பெரியை தொடர்ந்து சாப்பிடுவோம். ஆரோக்கியம் காப்போம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.